வந்தே மாதரம். வேறு ஆளை முதல்வராக்குங்கள், கருணாநிதிக்கு ஜனதா யோசனை. சென்னை, டிசம்பர் ஏழு. இது எண்பத்தி ஒம்போதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கருணாநிதி பதவி விலகி வேறு வேறு ஒருவரை முதல்வராக்க வேண்டும் என தமிழக ஜனதா கட்சியின் தலைவர் ஜெபமணி யோசனை கூறியுள்ளார். சென்னையில் நேற்று அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ராஜீவ்காந்தி ஆட்சியை அகற்றி இந்தியாவை ஒற்றை குடும்ப ஆதிக்கத்திலிருந்து விடுவித்திருக்கும் ஜனதா தளத்தின் வெற்றியை தமிழ்நாடு தமிழ்நாடு ஜனதா கட்சி இதயபூர்வமாக வாழ்த்து வாழ்த்துகின்றது. தேசிய பொறுப்புணர்வு தேசிய பொறுப்புணர்வுடன் பாரதிய ஜனதாவும் இடதுசாரி இயக்கங்களும் வெளியே இருந்தபடி ஜனதாதள ஆட்சிக்கு ஆதரவளித்து ஆதரவளித்து வருவதை அனைவரும் பாராட்டுகின்றனர். ஜனதா தளத்திற்கு தேசிய தேவைக்கான ரைட்டுன்னு சொல்லி அந்த அந்த காலத்தில் நடந்த கூத்து சொல்லியிருக்காரு. விபி சிங் வந்திருக்காரு. கருணாநிதி என்ன பண்ணியிருக்காரு? ஆந்திரத்தில் ஆந்திரத்தில் இரண்டு இடங்களில், தமிழகத்தில் இரண்டு இடங்களிலும் ஜனதா தளத்திற்கு பிச்சையாக போடப்பட்டன. ஆனால் என் என் தன்மானத்தை இழந்த ஜனதா தளம் தளத்திற்கு ஓரிடத்தில் கூட தேசிய முன்னணியால் வெற்றி கிட்டவில்லை. சட்டசபை தேர்தலில் விபி சிங் நேரில் வந்து வேண்டிய வேண்டிய போதும் ஐந்து இடங்களுக்கு மேல் தர முடியாது என அவமானப்படுத்திய கருணாநிதி இப்போது ஆட்சியை காப்பாற்றுவதற்கு காப்பாற்றிக் கொள்ள பிரதமர் விபி சிங்கிடம் சென்றிருக்கிறார். அவர் வந்து விபி சிங் அஞ்சு சீட் கொடுங்கன்னு கேட்டிருக்காரு ஜனதா தளத்துக்கு. ஆனால் கொடுக்க முடியாத அவமானப்படுத்தி அமைச்சிருக்காரு இவர். ஆனால் இப்போ ஆட்சியை காப்பாற்றுறதுக்காக கருணாநிதி அங்கே போய் கெஞ்சிருக்காரு. தேசிய தமிழகத்தில் தேசிய முன்னணி கட்சி ஆர் நடப்பதாக அறிவி அறிவிக்க மறுத்தது திமுக. தனியாக தேர்தல் அறிக்கையை வைத்து தனித்தன்மையை பகிரங்கப்படுத்தியது திமுக. இதுவரை இறுதி வரை காங்கிரசுடன் தேர்தல் உறவுகள் காண காண தவம் இருந்தது திமுக. ரைட், ஏதோ அந்த காலத்தில் போட்டிருக்காரு. கருணாநிதியை வாங்க வாங்க வாங்கியிருக்காரு. என் தியாகி நெல்லை ஜெயமணி எங்கள் அப்பா. இது வந்து நான் அதுக்காக தான் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் நம்மளை விதி விடாத போல இருக்குல்ல. இதில் வாஜ்பாய் ஜெயித்த சமயம் என்ன ஜெய் எங்கே ஜெயிச்சாங்கன்னு தெரியல. அவர் வாஜ்பாய், சத்ருகன் சின்ஹா, அத்வானிலாம் கையை தூக்கி ஆட்டு ஆட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து ராஜீவ்காந்தியோட மிக சிரித்த முகம். அந்த பக்கத்துக்கு பின்பக்கம் எல்லாம் கரையாக அரிச்சு போச்சு. இருந்தாலும் அந்த ராஜீவோட சிரித்த முகம் இருக்கு பாருங்க. நம்மளை விடாமல் விரட்டுறான் ராஜீவ். என்ன பண்ணி சொல்லிடுறது? எங்கள் அப்பா அறிக்கைக்காக எடுத்து வச்சுருக்கேன் எந்த காலத்துலேயும். அது இப்போ வந்து பார்த்தா ராஜீவ்காந்தி படம் இருக்காரு. நம்மளை விடாமல் ராஜீவ்காந்தி விரட்டிகிட்டு இருக்கான். ஜெய்ஹிந்த்.